உங்க ராசிக்கு சந்திராஷ்டமம் வந்துவிட்டதா? ஐயோ, இனிமே இந்த 2.25 நாட்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே கூட போகக்கூடாதுன்னு பயப்படுறீங்களா? இனி பயமே வேணாம். ஏன்னா சந்திராஷ்டமம்னா என்ன, அதுக்கு ஏன் இப்படி பயப்படக்கூடாதுன்னு ஒரு சுவாரஸ்யமான புராண கதையோடு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலத்துல சந்திரன் ரொம்ப அழகா பொலிவா இருந்தாராம். தச்சன் என்ற அரசன் தன்னோட 27 மகள்களையும், அவங்க தான் நம்ம 27 நட்சத்திரங்கள், சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாராம். ஆனா சந்திரன் அந்த 27 பேர்ல ரோகிணியை மட்டும் ரொம்பவே நேசிச்சு மற்றவங்களையெல்லாம் கண்டுக்கவே இல்லையாம். இதை பார்த்த தச்சன் கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாராம். தன்னோட மற்ற மகள்களை அவமதிச்சதால சந்திரன் தன்னோட ஒளியையும் அழகையும் இழப்பார்னு சாபம் கொடுத்தாராம். அந்த சாபத்தோட காரணமா சந்திரனோட அழகு மங்கி தேய்ந்து போக தொடங்குச்சான். அந்த சாபத்தின் படிதான் சந்திரன் 15 நாள் தேய்ந்தும் 15 நாள் வளர்ந்தும் வரும் நிலை ஏற்பட்டுச்சான். சந்திரன் தன்னோட தவறை உணர்ந்து சிவபெருமானை நோக்கி வேண்டினாராம். சிவபெருமான் மீண்டும் சந்திரனுக்கு ஒளி கிடைக்கும் மாதிரி அருள் புரிஞ்சாராம். ஆனா அந்த சாபத்தோட பாதிப்பு முற்றிலுமே நீங்கவில்லையாம். அதனாலதான் ஒவ்வொரு ராசிக்கும் 8ஆம் வீட்டுல சந்திரன் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பங்களும் எரிச்சல் போன்ற பாதிகளும் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. சந்திராஷ்டமத்தின் பாதிப்புகளை சொல்லும்போது இந்த 2.25 நாட்கள்ல என்ன நடக்கும்னா, சந்திரன் நம்ம மனசோட காரகன். அதனால ஒரு குழப்பமான மனநிலையிலே எப்பவும் இருப்போம். அடிக்கடி எரிச்சல் படுறது, கோபப்படுறது, சண்டை போடுறது இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் இந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காதுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தா, கோயிலுக்கு அடிக்கடி போங்க. சந்திராஷ்டமம் நடந்துட்டு இருக்க இந்த நாளில் சிவன், துர்க்கை, விநாயகர் போன்ற தெய்வங்களை வழிபடுங்க. அது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். தியானம், யோகா போன்ற பயிற்சிகளையும் செய்யுங்க. இது உங்கள் மனசுக்கு கொஞ்சம் அமைதியை கொடுக்கும். உங்களால் முடிஞ்சால் இந்த நாட்களில் இல்லாதவங்களுக்கு அரிசி, தயிர், பால் போன்றவற்றை தானம் கொடுங்க. இது உங்களுக்கு நல்ல பலனையும் கொடுக்கும். இந்த நாட்களில் சந்திரனோட சோஸ்திரங்களை பாராயணம் செய்யுங்க. அது உங்கள் மனதுக்கு அமைதியையும் நல்ல சிந்தனைகளையும் கொடுக்கும். அதே போல் இந்த நாட்களில் நீங்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தா, முக்கியமான முடிவுகளை எடுப்பதை கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துடுங்க. புதிய முயற்சிகளை அல்லது தொலைதூர பயணங்களை தள்ளி போடுங்க. முக்கியமாக ஆவணங்களை கையெழுத்திடுவதை தவிர்த்துடுங்க. ஆனால் இது எல்லாமே நம்ம மனசுல தான், நிஜத்துல எதுவும் ஆகாது. பார்த்தீங்களா, சந்திராஷ்டமம் என்பது பயப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. அது நம்ம மனசை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
இந்த நாட்களில் நீங்கள் ரொம்பவும் அமைதியாக இருங்க. மனசுக்கு நிம்மதி கொடுக்குற மாதிரி சாமி பாட்டு கேளுங்க. இதனால் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் வராது. Chandrashtamam பற்றி வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரியான வீடியோ வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.